அதுவும் பெண்களை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இது ஆர்ப்பரிப்பான கூட்டம். பார்த்தோன்னே அன்புமணியால தாங்க முடியல. இதுக்கு யார் காரணம்? அருள் காரணம். அருளை கொண்டு போடுங்க. 3 பேர் கத்தி, பெரிய கத்தி, 5 பேர் இரும்பு பைப்பு. நீங்க எங்க காரெல்லாம் பாருங்க, 6 காரை கண்ணாடி கதவெல்லாம் அடிச்சு நுணுக்கியிருக்காங்க.
ஐயாவை, அதாவது மருத்துவர் ஐயாவிடமிருந்து என்னை பிரித்து இன்று ஐயாவை சுற்றி இருக்கின்ற துரோகிகள், தீய சக்திகள், திமுகவின் கைகூலிகள் இருக்கின்ற வரை நான் அங்கே சேர மாட்டேன், நான் அங்கே இணைய மாட்டேன்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, ஊர் ஒன்று பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம், ஊர் ஒன்று பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். இப்போ பாமகவுக்கு உள்ள நடந்துட்டு இருக்கிற இந்த பிரச்சனைகள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவுக்கு கொண்டாட்டம். பாமகவில் நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாம் பற்ற வச்ச பகையாளிகளுக்கு கொண்டாட்டம் தான். ஏன்னா நம்ம பற்ற வச்ச நெருப்பு நல்லா பற்றி எரியுதுடா, எரியிட்டோம் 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 எரிட்டோம். ஏன்னா இதுதான் எங்களுக்கு வேணுமா இருந்துச்சு. இதுதானே இவ்வளவு நாளாக இல்லாத நீங்கள் எல்லாரும் ஒன்றா இருந்ததுனால தானே இவ்வளவு ஆட்டம் போட்டீங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க? வச்சாம்பாடுறா ஆப்பு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி வகையாக வச்சு விட்டாங்க. இப்போதான் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. திரு ஜி.கே. மணி அவர்கள், சேலம் அருள் அவர்கள், இன்னும் சில நபர்கள் எல்லாரும் சேர்ந்து பாமகவை முடிச்சுட்டு தான் நாங்கள் இங்கிருந்து வெளியே போகிறது அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறீங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. பாமகவை உங்களால் முடிக்க முடியாது. அதில் கனவு வேணும்னா நீங்கள் காணலாம், ஆனால் பாமகவை உங்களால் முடிக்க முடியாது. என்ன ஒன்றுனா இதில் மருத்துவர் ஐயாவை தான் பாதுகாக்கணும். மருத்துவர் ஐயாவை எப்படி பாதுகாக்க போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா சில விஷயங்கள் சேலம் அருள் அவர்கள் வந்துட்டு சில விஷயங்கள் செய்தியாளர்கள் மத்தியில் பேசுகிறாரு. அவர் செய்தியாளர்கள் மத்தியில் பேசின அந்த விஷயங்கள்லாம் காதில் கேட்டால் உண்மையிலேயே மிகப்பெரிய நடிகன், நடிகர் கமலஹாசன் அவர்களையே மிஞ்சிய நடிகன் அருள் எம்எல்ஏ அப்படிங்கிறது மட்டும் அவருடைய அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசின பேச்சை வச்சு பார்க்கும்போது தெரியுது.
அங்க கல்லில் தாக்குன பின்னாடி வரானுங்க பசங்க. 3 பேரு கத்தி, பெரிய கத்தி, 5 பேரு இரும்பு பைப்பு. நீங்க எங்க காரெல்லாம் பாருங்க, 6 காரை கண்ணாடி கதவெல்லாம் அடிச்சு நுணுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்ன கத்தி எடுத்துட்டு வர்றானுங்க. டேய் அன்புமணி உன்னை கொல்ல சொல்லிட்டாரா, இன்னைக்கு உன்னை கொல்றேன்டா. இதே வார்த்தை, இதே வார்த்தை. என்ன வார்த்தை? டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நாட்டை ஏமாற்றி கொண்டிருக்கிற அன்புமணி சொன்னாரு, உன்னை கொல்ல சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்துக்கிட்டு என்னை நோக்கி வர்றான். வரும்பொழுது அந்த பசங்க விஜயகுமார், நான் அந்த மாவட்ட செயலாளர் நடராஜன் குறுக்கு வந்து உளுந்து என்னை காப்பாத்துறாங்க. அதனால் அவங்களுக்கு பாதுகாப்பு, அவங்களுக்கு பாதிப்பு. என்னன்னா, ஏங்க பெற்றெடுத்த தந்தையே கொல்லணும் என்ற ஒரு நோக்கத்தோடு செயலாற்றி கொண்டிருக்கிற அன்புமணி இன்றைக்கு என்னை கொல்லுவதிலே, என்னை கொல்ல முயற்சிப்பதிலே எந்த விதமான ஒரு ஒரு ஆச்சரியம் இல்லை. என்னன்னா, பெற்றெடுத்த தந்தை 36 வயசுல எந்த வீட்டை விட்டு வெளிவராத ஒரு இளைஞனை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக்கியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட அவரு தான் 50 ஆண்டுகள் உழைத்து உருவாக்கிய இந்த கட்சிக்கு தலைவராக நியமிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு கொடூர சிந்தனை உடைய அன்புமணி என்ன கொல்றது நான் யாருங்க?
மருத்துவர் ஐயா அவர்களினுடைய அணியில நீங்க மருத்துவர் ஐயா அவர்களுக்கு ஒரு பாதுகாவலனாக, ஒரு பாதுகாவல் அரணாக இருப்பதுல பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. உண்மையிலேயே அது சந்தோஷப்பட வேண்டியது. நீங்க உண்மையிலேயே மிக உயர்ந்த மனிதர், உயர்ந்த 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 மனிதர் திரு சேலம் அருள் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் உங்களை போற்றி புகழ்வாங்க. ஆனா நீங்க அந்த நிலையில இருந்து மருத்துவர் ஐயாவுக்கு பாதுகாப்பா இருந்தீங்கன்னா போற்றி புகழ்வாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் சில இடங்கள்ல பேசுறாரு இல்ல, பிரஸ் மீட்ல சில தகவல்களை வெளியிடுறாரு இல்ல மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த தகவல்கள் எல்லாம் உண்மையிலேயே மருத்துவர் ஐயா தான் வெளியிடுறாரா? மொத்தம் எழுதி கொடுத்ததை தான் மருத்துவர் ஐயா அவர்கள் பிரஸ் மீட்ல பேசுறார். அந்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு எழுதி கொடுப்பது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ துண்டு சீட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எழுதி கொடுக்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. அதே போல மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் இப்பொழுது எழுதி கொடுப்பதற்கு ஒரு கூட்டம் அங்க இருக்கு. அந்த கூட்டம் எழுதி கொடுப்பதை மருத்துவர் ஐயா அவர்கள் வாசிக்கிறார். தெரியாம கேட்கிறேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், உண்மையிலே நான் தெரிஞ்சுதான் கேட்கிறேன்.
மருத்துவர் ஐயா அவர்கள் சில நாட்களுக்கு முன்பு அன்புமணி அவர்கள் மாடு மேய்க்கிற பையனுக்கு இருக்கிற அளவுக்கு கூட அன்புமணிக்கு இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை செய்தியாளர் மத்தியில் பேசினார் இல்ல, இதே வார்த்தையை திரு ஜி கே மணி அவர்கள் அவருடைய மகனை பார்த்து சொல்லுவாரா? குமரன் அவர்கள் மாடு மேய்க்கிறது கூட லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு ஜி கே மணி அவர்கள் சொல்லுவாரா? ஜி கே மணி அவர்களுடைய மகன் அவ்வளவு பெரிய அறிவாற்றல் மிக்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இளைஞரணி தலைவர், உலக நாடுகளே வியக்கின்ற அளவிற்கு தன்னுடைய ஆளுமையை நிரூபித்து காட்டிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மாடு மேய்க்கு கூட தகுதி இல்லாத ஒரு தலைவரா? இதை அடுத்த நபர்கள் சொன்னாக்கா தப்பாயிடும், அதனால தந்தையின் வாயிலேயே சொல்ல வைக்கணும் அப்படின்னு ரொம்ப மெனக்கெடுத்து பேச வச்சிருக்கீங்க ஐயாவை. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலே நீங்க எல்லாரும் செஞ்சோற்று கடனை அற்புதமா தீர்த்துட்டு இருக்கீங்க. அது ஜி கே மணியா இருக்கட்டும், அது அருளா இருக்கட்டும், எல்லாரும் செஞ்சோற்று கடனை அற்புதமா தீர்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. எவ்வளவு நாளைக்கு நடக்கும்னு தெரியல. 2026 தேர்தல் வரைக்கும் நடக்குமா இந்த கூத்து? அதுக்கப்புறம் யார் யாரு எங்கெங்க இருக்கீங்க அப்படின்னு தெரியாது. அருள் அவர்களுக்கும் திரு ஜி கே மணி அவர்களுக்கும் இருக்கவே இருக்கு திமுக. ஏன்னா நேற்று நடந்த அந்த வன்முறை தாக்குதல்கள் வந்துட்டு ஏற்புடையதா அப்படின்னா ஏற்புடையது இல்லை. நேற்று சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்களுடைய கோஷ்டி, அதே போல திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தரப்பு, இரு தரப்பும் தான் வந்துட்டு அங்கே மோதிக்கொண்டது. ஆனால் இந்த இரு தரப்புமே தான் திரு சேலம் அருள் அவர்கள் வெற்றி பெறுவதற்காக 2021 சட்டமன்ற தேர்தலில் களத்தில் இறங்கி போராடி உங்களுக்கு வாக்கு வாங்கி கொடுத்த அந்த தம்பிகள் அண்ணன்கள் தான் உங்களுக்கு நேற்று பூஜை போட்டதும். பூஜை போட்டாங்களா போடலையான்றது எனக்கு தெரியல. அங்கே நடக்கிற அந்த சம்பவங்கள்லாம் பார்த்தா இரு தரப்புக்குமே நடந்திருக்கு மோதல். ரெண்டு பேருமே சேர்ந்து தான் அடிச்சிருக்கீங்க. ஒரு ஊனமுற்ற நபரை போயிட்டு அடிச்சு நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க. அது வந்துட்டு அருள் தரப்பு செய்ததாக சொல்றாங்க. சேலம் அருள் அவர்களுடைய தரப்பு வந்துட்டு அன்புமணி அவர்களுடைய தரப்பு தாக்குறதையும் அங்கே பார்க்குறோம். ரெண்டு தரப்புமே அங்கே கடுமையாக மோதிக்கொண்ட அந்த காட்சிகள் வந்துட்டு உண்மையிலேயே நல்லா தெரியுது. ரெண்டு தரப்பும் நல்லா மோதிக்கிட்டாங்க. எனக்கு என்ன ஆதங்கம்னா, நான் ஏற்கனவே தொடர்ந்து பல காணொளிகளில் நான் பேசியிருக்கேன், நான் சொல்லிகிட்டே வந்திருக்கேன். ஒரு நாளைக்கு அது நாளைக்கே நடக்கலாம், இன்னும் 6 மாதம் 10 நடக்கலாம், இல்லைன்னா இன்னும் 4 வருஷம் 5 வருஷம் விட்டு கூட நடக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு மருத்துவர் ஐயாவும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒன்றாயிடுவாங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், இது உண்மையான செய்தி, இது 100 விழுக்காடு உண்மை. ஒரு நாளைக்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் திரு மருத்துவர் ஐயா அவர்களும் ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவாங்க. ஏனென்றால் அவர்கள் தந்தை மகன், மிக ஒரு புனிதமான உறவுக்குள்ள இருக்காங்க. தந்தை மகன் என்ற மிக ஒரு புனிதமான உறவுக்குள்ள இருக்காங்க. ஒரே ஒரு ரத்தம். இந்த ரத்தத்துக்கு ஒரு பிரச்சனைனா அந்த ரத்தம் துடிக்கும், அந்த ரத்தத்துக்கு ஒரு பிரச்சனைனா இந்த ரத்தம் துடிக்கும். நீயும் நானும் மூன்றாவது ரத்தம்ங்கிறத யாரும் மறந்துடாதீங்க. நீயும் நானும் மூன்றாவது ரத்தம், அவங்க ரெண்டு பேரும் ஒரே ரத்தம். நாளைக்கு அவங்க ஒன்றா ஆயிட்டு மீண்டும் கூட ஒரே மேடையில் அமர வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த கீழ்மட்டத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு கல் எடுத்து அடித்து உடைச்சிக்கிட்டு மண்டையை உடைச்சிக்கிட்டு தலையை உடைச்சிக்கிட்டு கை காலை உடைச்சிக்கிட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஓங்கி ஓங்கி அடிச்சுக்கிட்டு நீ நானுன்னு கெட்ட வார்த்தையில் எல்லா வார்த்தைகளையும் பயன்படுத்தி பேசிக்கிறீங்கல்ல, இந்த நபர்கள் வந்துட்டு நாளைக்கு நீங்கள் பகையாளிகளாகவும் பங்காளிகளாகவும் மாறிடுவீங்களே தவிர ஒருபோதும் உங்களுக்குள்ள இணக்கம் ஏற்படவே ஏற்படாது. அந்த மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க, இந்த சேலம் அருள் உட்பட, ஜி கே மணி உட்பட, மருத்துவர் ஐயா உட்பட, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உட்பட நான் சொல்கிறேன், மேல் மட்டத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக நாளைக்கு ஒரே மேடையில் அமர்ந்து கொண்டால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா இது எதிரிகளுக்குள்ள நடக்கின்ற பிரச்சனை இல்லை, இது ஒரு குடும்பத்திற்குள் நடக்கின்ற பிரச்சனை. நாளைக்கு அந்த குடும்பம் ஒற்றுமை ஆயிடும். ஆனால் கீழ்மட்டத்தில் இப்படி பிரச்சனைகளை வளர்த்து கொண்டு ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டு இங்கே நடக்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாம் அடுத்தவர்கள் பார்த்து சிரிப்பதற்கு வேண்டுமென்றால் பயன்படுமே தவிர பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எல் முனை அளவு கூட இந்த பிரச்சனைகள் பயன்படாது. இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மிக முக்கிய காரணம் மருத்துவர் ஐயா அவர்களும் சேலம் அருள் அவர்களும் திரு ஜி கே மணி அவர்களும் தான். இந்த மூன்று பேரும் தான் இந்த பிரச்சனைக்கு மிக முக்கிய காரணம். இதுல முதன்மை காரணம் மருத்துவர் ஐயா தான். இந்த பிரச்சனையை இவ்வளவு தூரம் வளர விடாமல் மருத்துவர் ஐயா அவர்கள் என்றைக்கோ இதை முடிவுக்கு கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் அவருடைய தகுதிக்கும் அவருடைய அனுபவத்திற்கும் இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த செயல் என்பது ஏற்புடையது அல்ல. மருத்துவர் ஐயா அவர்களை பார்த்து நாம் கேள்வி கேட்க தகுதியுடைய நபர்கள் அல்ல. ஆனால் இன்று மருத்துவர் ஐயாவினுடைய இந்த செயல்பாடுகள் ஏற்புடையது அல்ல.
யாரை எதிர்த்து இந்த யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? நான் கேட்கிறேன், மருத்துவர் ஐயா அவர்களையே நான் கேட்கிறேன், யாரை எதிர்த்து நீங்கள் இந்த யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? யாரை எதிர்த்து? திமுகவை எதிர்த்தா, அதிமுகவை எதிர்த்தா, அல்லது 10.5 விழுக்காடு நீங்கள் நாம் போராடி பெற்ற 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் வரை கொண்டு சென்று பறித்து கொண்டாரே ஸ்டாலின், அவரை எதிர்த்து நடத்துகிறீர்களா யுத்தம்? யாரை எதிர்த்து நீங்கள் இந்த யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? இந்த யுத்தத்தை நீங்கள் நடத்தி கொண்டிருப்பதில் யாருக்கு என்ன லாபம் சொல்லுங்க? யாருக்கு என்ன லாபம்? தமிழ்நாட்டில் இருக்கின்ற சமூகங்களில் மிகப்பெரிய சமூகம் வன்னியர் சமூகம். வன்னியர் சமூகத்தை கடந்துதான் மற்ற சமூகங்கள். வன்னியர் சமூகத்திற்கு நிகரான பக்கத்தில் கூட நிற்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் வேறொரு சமூகம் வலுவானது இல்லை. அந்த அளவிற்கு மிகப்பெரிய வலிமை கொண்ட சமூகம் வன்னியர் சமூகம். ஆனால் அந்த சமூகத்தில் ஒற்றுமை இருக்கிறதா? ஏன் இந்த சமூக மக்கள் இவ்வளவு காலமாக ஒன்றுபட முடியாமல் இப்படி விலகி நிற்கிறார்கள் அப்படிங்கிற விஷயங்கள் இப்பதான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது. இந்த சமூகத்தை ஒன்றிணைப்பது என்பது அவ்வளவு எளிது அல்ல. 10 ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் முழுமையான பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருந்தால் உண்மையிலேயே இந்த பெரும் சமூகத்தை ஒன்று திரட்டி இருப்பார். அவர் கண்டிப்பாக ஒன்று திரட்டியிருப்பார். அதற்கான வலிமை அவரிடம் இருக்கிறது, இன்றும் இருக்கிறது. ஆனால் அவருக்கு முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை, முழு சுதந்திரம் கிடைக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில் முழு மனதோடு அவரை செயல்பட இதுவரையில் விடவில்லை என்பது இப்பொழுதுதான் எல்லாருக்கும் தெரியும். சேலம் அருள், ஜி கே மணி இவர்களை போன்றவர்களை எல்லாம் மருத்துவர் ஐயா அவர்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டு 2026 சட்டமன்ற தேர்தலை சந்திச்சு ஒரு 10 தொகுதியில திரு ஐயா அவர்கள் வெற்றி பெறட்டும், போதும். ஏன்னா 22 தொகுதிகள் கூட ஒரு சட்டமன்ற தேர்தலில் பாமக வெற்றி பெற்றிருக்கிறது. அதிமுகவினுடைய கூட்டணியில இருந்த பொழுது 22 தொகுதிகள் பாமக வென்றிருக்கிறது. ஆனா அவ்வளவு வேண்டாம். இந்த முறை 2026 மருத்துவர் ஐயா அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற அக்கா ஸ்ரீகாந்தி அவர்கள் செயல் தலைவராக செயல்படுகின்ற, திரு முரளிசங்கர் அவர்கள் பொருளாளராக செயல்படுகின்ற, திரு ஜி கே மணி அவர்கள் கௌரவ தலைவராக செயல்படுகின்ற மருத்துவர் ஐயா அவர்களினுடைய தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு 10 இடங்கள்ல 2026 வெற்றி பெற்றெடுத்தோம். அதன் பிறகு ஒட்டுமொத்த பாமகவும் மருத்துவர் ஐயா அப்படிங்கிறத ஏத்துக்கலாம்.
இந்த வேலையை செஞ்சு காட்டுங்க, அது போதும். நடக்குதா உங்களால் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு தொகுதி உங்க கூட்டணி வெற்றி பெற்று காட்டுங்க, பார்க்கலாம். அதன் பிறகு நம்ம பேசலாம். எதற்குமே பயன்படாத சிறுபிள்ளைத்தனமான இந்த செயல்பாடுகள் அத்தனையும் 2026 சட்டமன்ற தேர்தல் வரை நடக்கும். அதன் பிறகு மருத்துவர் ஐயாவின் பின்னாடி இருக்கின்ற ஒரே ஒரு நபர் கூட அரசியல் களத்தில் இருக்க மாட்டார்கள் என்பது என்னுடைய கணிப்பு. நடக்குமா நடக்காதா என்பதை பொறுத்திருந்து நாம பார்க்கலாம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.